சேலம் மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த மதமாற்ற புகார்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. தமிழகம் முழுவதுமே விடியல் அரசு வந்ததுலேருந்து அதிகமாக இருந்தாலும் கூட சேலம் மாவட்டத்தில் குறிப்பாக அங்குள்ள கிராமங்களில் உள்ள பள்ளிகளில் இது போன்ற புகார்கள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றன. நம் சேலத்தில் இருக்கக்கூடிய ஹிந்து முன்னணியை சார்ந்த ஸ்ரீனிவாசன் அவர்கள் நமக்கு ஒரு ஒரு முறையும் இது குறித்த செய்தியை தொடர்ந்து அனுப்பி கொண்டும் இருக்கிறார். இப்போ எங்கேன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தாரமங்கலம் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய துட்டம்பட்டி ஊராட்சியில் வனிச்சம்பட்டி அப்படிங்கக்கூடிய இடத்துல ஒரு ஸ்கூல் இருக்கிறது. ஒரு நடுநிலை பள்ளி, அரசு நடுநிலை பள்ளி. அந்த பள்ளியில் வந்து ஒரு ஆங்கில ஆசிரியராக ஒருவர் வேலை பார்க்கிறார். அவருடைய பெயர் வந்து பிரான்சிஸ் ஜெரார்ட் அப்படிங்கிறது அவருடைய பேர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதாவது கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக அதே பள்ளியில் அவர் வந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இடமாறுதலே கிடைக்கல அப்படிங்கிறது, இடமாறுதலை எங்கும் செல்லவில்லை என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த 10 வருடங்களாக அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து மூளைச்சலவை செய்து அவர்களை மதம் மாற்றும் ஒரு வேலையை தொடர்ந்து அவர் செய்து வருகிறார் என்பதை குற்றச்சாட்டாக வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இதற்காக வந்து வெளிநாடுகளிலிருந்து ஆட்களை வரவழைத்து ஒரு குழுவாக அமைத்து அவர்களை வைத்து கொண்டு இங்கே வந்து ஒரு மதமாற்றம் வேலையும் அவர் செய்திருக்கிறார். இந்த தடவை வந்து அவங்க பண்ணியிருக்கக்கூடிய அந்த வீடியோக்களை எல்லாம் கூட அவர் இணைத்து அனுப்பியிருக்கிறார். அந்த பள்ளிக்கூடத்தில் கிறிஸ்தவ மத பிரச்சாரம் செய்வதற்காக மாணவர்களை தயார் செய்திருக்கக்கூடிய வீடியோக்கெல்லாம் கூட அவங்க வந்து இதை அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு அமைப்பு மூலமாக அவர் வந்து நிறைய பணம் பெற்று அங்கே உள்ள மாணவர்களுக்கு வந்து கிறிஸ்டியன் சிம்பல் போட்ட ஒரு டாலர், அப்புறம் பிரியாணி போன்றவைகள் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய, அதாவது 2022 வாக்கில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அப்போ பொதுமக்கள் வந்து மிகுந்த எதிர்ப்பை தெரிவித்து பெற்றோர்கள் வந்து இதை மாதிரியான சம்பவங்கள் நடக்கின்றன என்று எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ எதிர்ப்பு தெரிவித்த உடனே தலைமை ஆசிரியர் இதில் தலையிட்டு இனி இது போல் நடக்காமல் பார்த்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஆனாலும் இது போன்ற அப்பப்போ எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை அவர் செய்து கொண்டே வந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால், நான் பரிசு போட்டி வைத்து மாணவர்களுக்கு பரிசு வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு, அதாவது வாரம் வாரம் ஒரு போட்டி வச்சு அதில் மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு பணம் தருவது அப்படின்ற மாதிரி வச்சிருக்கார். சின்ன குழந்தைகள் அதற்கு மயங்கி அவர் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு அவர் கொண்டு சென்றிருக்கிறார். இப்போ சமீபத்தில் மீண்டும் வந்து 8/7/2024 அன்று இந்த அமெரிக்காவை சார்ந்த இருவர் வந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு 20 பேர் கொண்ட குழுவோடு இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்காக இந்த குழந்தைகள் மாணவர்களை வந்து பல நிகழ்ச்சிகள் அவர்கள் வந்து கிறிஸ்துவ மதம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு தயார் செய்திருக்கிறார். அது சம்பந்தமான விழாவும் அங்கே நடந்திருக்கிறது. அரசு பள்ளியில் இந்த போன்ற ஒரு விழா நடந்ததை எதிர்த்து இப்போ வந்து இவர்களெல்லாம் சேர்ந்து அந்த ஊரை சார்ந்த ஒருவர் வந்து இது குறித்து புகார் கொடுத்திருக்கிறார். கலெக்டரிடம் போலீசாரிடம் புகார் கொடுத்திருக்கார். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறைக்கும் இது குறித்து கடிதம் எழுதியிருக்கிறார்.
இந்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி திரு ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்து தெரிவிக்கணும். என்ன, சேலத்தை சுற்றி இந்த மாதிரி நடக்கக்கூடிய பல அநியாயங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அருமையான பணியை திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் செய்து வருகிறார். அவருக்கு எல்லாரும் உதவி செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நம்மளால் பெருசாக செய்யாட்ட கூட அவருக்காவது கொஞ்சம் உதவி பண்ணலாமே, அதனால் அதை கொஞ்சம் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஹிந்து முன்னணி பேரியக்கத்தைச் சேர்ந்தவர், ரொம்ப நல்ல மனுஷன், நல்ல வேலை செய்துக்கிட்டு இருக்கார். இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, வெளிநாட்டுக்காரனை கூட்டிக்கிட்டு வந்து இதை வந்து டிஸ்பிளே பண்ணுறான். அப்போ என்ன அர்த்தம்? அதில் இன்னொரு விஷயம் கூட வருது, அவருக்கு பணமும் வருகிறது. அப்போ இந்த குழந்தைகளை மதம் மாற்றுகிறேன் என்று காட்டி அதுக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கக்கூடிய வேலையை செய்கிறார். அதானே?
அதே தான்.
இப்போ ஏன் வெளிநாட்டுக்காரனை கூட்டு வந்து காட்டணும்?
ஆமாம்.
முதல்ல இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மேலே என்ன அந்த அளவு பாசம் வந்து வெளிநாட்டுக்காரனுக்கு வர வேண்டிய அவசியம்?
இன்னொரு விஷயம் கூட அதில் சொல்லியிருக்காரு.
இது எப்படின்னா, தனித்தனியாக நீங்கள் துட்டு கொடுத்து மதம் மாற்றுறதையும் கூட ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் செலவு பண்ணும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டு குறவு.
ஆமாம்.
ரெண்டாவது, அந்த குழந்தைகள் வாத்தியார்ட்ட கொஞ்சம் பிரியமாக இருக்கக்கூடிய இதுனால இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் கன்வர்ஷன் குறவு.
ம். நிச்சயமாக.
ரெண்டாவது என்னென்னா, குறுகிய நேரத்தில் நிறைய ஆட்களை மாற்றுவதற்கான ஒரு வசதி இருக்குது. ஸோ அதனால தான் இதை இவங்க கரெக்டாக அவர் சூஸ் பண்ணியிருக்காங்க.
500 பேருக்கு மேலே படிக்கிறாங்க அந்த பள்ளிக்கூடத்தில்.
அது எவ்வளோ பெரிய ஒரு ப்ரைஸ் கேட்ச். சரி, இப்போ அவங்க அப்பா அம்மா இதில் வந்து ஒன்றும் இல்லை, இதில் ஒரு 10-20 குழந்தைகளாவது வந்து அந்த ஒரு மாதிரி மூளைச்சலவை ஆகாதா?
ஆமாம்.
இந்த வாத்தியாற்றை நல்லா க்ளோஸாக பழகக்கூடியது.
ஆயிரும். கண்டிப்பாக.
அது அடுத்தது என்ன பண்ணும்? இந்த வேலையை தானே அது பண்ண போகுது, ஹிந்துக்களை திட்ட போகுது, இவந்தாலும் என்ன சொல்லிக் கொடுக்குறாலோ அதை செய்ய போகுது.
ஆமாம்.
அப்போ அந்த ஆசிரியருங்கக்கூடிய இடத்தை எப்படி இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்கங்கக்கூடியதை நம்ம பார்க்கணும். பட் இது சேலத்தில் நடந்திருக்குங்கிறதுனால எனக்கு பழைய விஷயம் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஒரு போராட்டம் நடந்தது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சில வருஷம் முன்னாடி. அப்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் பழைய சேலம் மாவட்டத்தின் ஒரு பகுதி தானே.
ஆமாம்.
அப்போ என்ன போராட்டம் அப்படின்னு சொன்னால், அந்த ஊரில் டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிக்கிறவங்களுக்கு அந்த ஊரில் முதல்ல போஸ்டிங் கிடைக்கிறது இல்லைன்னு அந்த போராட்டம். அப்போ அது என்னடா விஷயம்னு சொல்லி நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன தெரிஞ்சது அப்படின்னா, அங்கே உள்ள கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸில் இந்த கவர்மெண்ட்டில் தானே வேலை என்ன, ஆளை நிரப்புறது.
ம். ஆமாம்.
அது வரும்போது என்ன ஆகுதுன்னா, மேக்ஸிமம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடிக்காரனுக்கெல்லாம் அங்கே போஸ்டிங். அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து கொஞ்சம் காலம் கழிஞ்சு மாற்றலை அவங்க ஊர்களுக்கு போயிடுவாங்க.
ம்.
இந்த போஸ்டிங்கில் இருக்கிற ஒரு 3-4 வருஷத்தில் என்ன பண்ணுறதுன்னா, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாத்தையும் அங்கே உள்ள இடங்களில் இந்த மதமாற்ற வேலைகளை பல இடங்களில் பார்த்தார்கள்.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை நம்ம ஹைலைட் பண்ணியிருந்தோம். இப்போ இது சேலம். ஸோ இந்த ப்ராசஸ்ங்கக்கூடியது சேலத்திலையும் நடந்து வருகிறதுங்கிறது நமக்கு இப்போ இதில் உறுதியாகுது. இதே மாதிரி என்னென்ன மாவட்டங்களில் இது நடக்குதோ தெரியலை. ஏன்னா அந்த அளவு கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு பேண்ட்வித் இல்லாததுனால நம்மால் அது முடியலை. அப்போ இந்த திட்டமிட்ட மதம் மாற்றம், அந்நிய பணவரவு நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த தாரமங்கலங்கிறது எந்த மெயின் ரோட்லேயும் கிடையாது. முதல்ல நம்ம அது புரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
தாரமங்கலம் ஒரு தனி ரூட்டு சேலத்துலேருந்து. அந்த தாரமங்கலத்திலேருந்து இன்னும் தள்ளி ஒரு ஊர் இந்த ஊர்.
கண்டிப்பாக. ஆமாம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு ரிமோட் லொக்கேஷன் வரை இன்றைக்கு இந்த மதமாற்ற கும்பல்கள் சென்றடைந்துள்ளன எங்கக்கூடியதான் நம்ம இதில் வந்து எச்சரிக்கையுடன் பார்க்க வேண்டிய விஷயம்.
ட்ரெடிஷ்னல் ஹிந்து வில்லேஜஸ். சாதாரணமாக இவன் போயிட்டு அங்கே போய் வந்து நேரடியாக வந்து இந்த கால்கேட் டூத் பேஸ்ட் விற்கிற மாதிரி அங்கே விற்க முடியாது.
பண்ண முடியாது.
எப்படி கல்விங்கக்கூடியதை ஒரு ஆயுதமாக இவர்கள் பயன்படுத்தி இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் தேசியத்தை மட்டுமே முன்னிறுத்தக்கூடிய RSS அமைப்புக்குள்ள கேம்பு கூட ஸ்கூல் கேம்பஸில் நடத்தப்படாது. அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துகிற தனியார் பள்ளிக்கூடம் நடத்துகிறவன் இடம் கொடுக்குறான், அதுக்கு இவன் நோட்டீஸ் அனுப்புகிறான். ஏன்டா இப்போ உன் பள்ளிக்கூடத்திலேயே வெளிநாட்டுக்காரனை கூட்டிக்கிட்டு வந்து வெளிநாட்டு மதத்தை ஒரு வாத்தியம் விற்றுக்கிட்டு இருந்தானே, இதுக்கு நீ என்ன நடவடிக்கை எடுக்க போற? என்ன அயோக்கியத்தனம் பாருங்க இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்குன்னு. இப்போ இதே மாதிரி இன்னொரு ஒரு ஸ்கூல் கூட நான் இடையில கேள்விப்பட்டேன். இந்த பம்மல் இந்த ஏரியா பக்கத்தில் அங்கே ஏதோ ஒரு ஸ்கூலு, அங்கே ஒரு பிரின்சிபாலாக யாரோ ஒரு கிறிஸ்தவச்சி வந்திருக்காங்கன்னா அவன் அந்த குழந்தைகள்கிட்ட பொட்டு வச்சுக்கப்படாது, அதை வச்சுக்கக்கூடாது, இதை வச்சுக்கப்படாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டேன் இந்த
ஆமாம், பம்மல்ல. ம். பம்மல் பகுதியில்.
பம்மல் பகுதியிலிருந்து.
ஆமாம் ஆமாம்
என்னை பொறுத்து யாராவது ஒரு ஆள் அதை போய் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ஸ்கூல் பேர் எனக்கு மறந்து போச்சு. நான் அந்த லோக்கலில் யார்ட்டையா ஒரு ஆள்கிட்ட அந்த என்ன பேர்னு பார்த்து அந்த விவரத்தை நம்ம சொல்லணும். ஸோ இது வந்து இப்போ திட்டமிட்டு தமிழகம் முழுவதும் இந்த மாதிரி விஷயம் நடந்துக்கிட்டு இப்போ இடையில பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஸ்டின் பேப்பரில் பார்த்தாச்சுன்னா கிறிஸ்தவத்தை பற்றிய கேள்விகள் அதிகம் இடம்பெற்றிருந்தன.
ஆமாம் ஆமாம், கேள்விகள். ஆமாம்,
இதை நம்ம எதோட லிங்க் பண்ணி பார்க்கணுன்னா லயோலா காலேஜ்ன்ற ஒருத்தர் நான் தான் ஏன் அந்த தமிழ்நாட்டுக்கு சிலபஸ் எல்லாம் எழுதினேன், அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸில் வந்து நாங்கள் மேக்ஸிமம் கிறிஸ்தவ கருத்துக்களை நான் புகுத்தி இருக்கிறேன் பெருமையாக சொன்ன.
சிலபஸ் மாற்றணும்.
அப்படி ஒரு பாதிரியார், அவர் தான் TNPSC மெம்பராக இருக்கார். அது யாருன்னா அந்த ஏற்காட்டில் ஒரு பாதிரியார்.
மெம்பராக இருக்கார். ஆமாம், பாதிரியார் கூடிய.
ஸோ அப்போ இன்றைக்கி வந்து கல்வி என்பது தமிழகத்தில் கிறிஸ்தவமயமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை விட அந்த கிறிஸ்தவத்தை கடைசி கிராமம் வரை கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆர்மியும் இன்று தமிழகத்தில் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் அதில் இன்னும் டேஞ்சரஸ். ஒன்று, பிளானிங் லெவலில் கிறிஸ்தவன், அடுத்தது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் என்ன இந்த ஆட்சியாளர் அவனே சொல்லிட்டேன், அந்த உதயநிதி அவருக்கு பேர், நான் தான் ஒரிஜினல் கிறிஸ்தவன் அப்படின்னு அவர் போய் சொல்லிவிட்டார்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த இடத்துலையும் கிறிஸ்தவன். லாஸ்ட் மைல் ரீச் வாத்தியார் அங்கேயும் கிறிஸ்தவன்.
ம்
இந்த கிறிஸ்தவ பிடியில் இன்று தமிழகம் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கு இதையும் கூட ஒரு பெரிய உதாரணம் இருக்க வாய்ப்பில்லை. என்ன நடவடிக்கை கலெக்டர் எடுக்க போகிறார்? இல்லை கலெக்டர் நடவடிக்கை எடுக்க தான் போகிறாரா?
ம்.
இந்த நியூஸை தொடர்ந்து நம்ம ஸ்ரீ டிவியில் ஃபாலோ பண்ணணும். இது நான் உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய வேண்டுகோள். அம்மா அதை பரிசீலிக்கணும். இந்த நியூஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி இதே மாதிரி எனக்கு ஏன் இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன்னா, இடையில வந்து தோகமலை ஒன்றியம் வருது கரூர் மாவட்டத்தில். அதான் திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிற முதல் ஒன்றியம்.
ஆமாம், திருச்சியிலேருந்து.
தோகமலை ஒன்றியத்தில் முதலப்பட்டிங்கக்கூடிய ஒரு ஊரில் ஒரு பால்வாடியில் ஒரு டீச்சர் போயிட்டு அங்கே வந்து கிறிஸ்தவ மத மாற்றத்தை செய்தார்.
ஆமாம்
அது அந்த உள்ளூர்லேருந்து ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். கம்ப்ளைண்ட் கொடுத்தவருக்கு மிரட்டல். கம்ப்ளைண்ட் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயாச்சு.
ஆமாம்.
இன்னும் கம்ப்ளைண்ட்டுக்கு சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்கல. அந்த மனுஷனும் பாவம் நடந்துக்கிட்டு இருக்கார் ஸ்டேஷனுக்கும் இதுக்கும். ஸோ எந்த அளவு இன்றைக்கி வந்து எந்த மாவட்டத்தில் எடுத்தாலும் இந்த பிரச்சனை இன்று அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம எதோட பார்க்கணும்னா, இந்த திமுக ஆட்சி வந்த உடனே லயோலா காலேஜில் வந்து ஒரு கூட்டம் நடந்தது. அதில் வந்து இந்த பீட்டர் அல்ஃபோன்ஸு, இந்த துலுக்க பேரும் அப்படி பேரும் கலந்துக்கிட்டானுங்க. அப்போ என்னென்னா, மைனாரிட்டி நிறுவனங்கள், அதாவது கல்வி நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களுக்கு பல பிரச்சனைகள் வருகிறது. அதனால் இதை பாதுகாப்பதற்கு நம்ம விசேஷமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. இவங்கெல்லாம் போய் கலந்துக்கிட்டாங்கன்னு நம்ம பார்த்தோம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, எங்கெங்கே இன்ஸ்டிடியூஷன்ஸ், எங்கெங்கெல்லாம் அவங்கவுங்க இன்ஸ்டிடியூஷன் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் ஹிந்து எதிர்ப்பை செய்யுங்கள், நீங்கள் மதமாற்றத்தை செய்யுங்கள்.
செய்யுங்கள்,
இல்லை கிறிஸ்தவனுக்கு தனியாக பண்ணிக்க, துலுக்கம் தனியாக பண்ணிக்க, உனக்கு பிரச்சனைனா நான் வர்றேன், எனக்கு பிரச்சனைனா நீ வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பங்கு வச்சுப்போம்.
நீ வா.
இடையில கூட புதுக்கோட்டையில் ஒரு நியூஸ் வந்தது, அம்புட்டு வாத்தியார்களும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு வருத்தப்படுற நியூஸு.
ஆமாம் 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 ஆமாம்.
கடைசியில் லோக்கலில் விசாரிக்க போயாச்சுன்னா என்ன தெரியுது அப்படின்னா, லோக்கலில் அந்த வாத்தியாமாரை வந்து மிரட்டி ஓட வைக்கிறதே துலுக்கந்தான்னு அப்புறம் தெரிய வருது.
ஓட வைக்கிறது துலுக்கு
அது கொஞ்சம் காலம் அதை மதரசா பள்ளியாக மாற்றணும்னு. இதே தான் மேட்டுப்பாளையத்தில் ஒரு ஸ்கூலில் ஒரு பிரச்சனை, அதுவும் நம்ம Shree TV யில் நம்ம பார்த்தோம்.
பண்ணும்.
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழகத்தில் அதிக அளவில் நடந்து வருகிறது. ஹிந்துக்கள் உஷாராக இருக்க வேண்டும். சின்ன விஷயம் வந்தால் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் போதாது, கம்ப்ளைண்ட்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணவும் செய்யணும். ஏன்னால் இந்த அரசு நியாயம் கொடுக்கக்கூடிய அரசு என்ற நம்பிக்கை எனக்கு சிறிதளவும் இல்லை. இங்கு இருக்கக்கூடிய காவல்துறையினரும் இங்கு இருக்கக்கூடிய ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு, கலெக்டர் உட்பட இவர்களெல்லாம் வட்டச் செயலாளர்களாகவும் பகுதிச் செயலாளர்களாகவும் திமுகவுக்கு செயல்படுகிறார்களே தவிர, அவங்க போட்டிருக்கிற அந்த வாங்கின அந்த IAS IPS அதுக்கு உகந்தவர்களாக செயல்படவில்லை என்பதுதான் உண்மை.